வியன் வியன் நம்ம போய் குளிப்போமா வாப்பா இவளுக்கு ஒரு குழந்தை குளிப்பாட்ட முடியலையா அந்த காலத்துல நாங்க பத்து குழந்தை குளிப்பாட்டுவோம் ஒரு பிள்ளைய வளர்க்க துப்பு கிடையாது கொஞ்சம் சாப்பிட்டு போடா ஒரு பிள்ளைக்கே சோறு விட்டோம் அந்த காலத்துல பால் வடிக்க சோறு விட்டோம் அத்தை அத்தை கொஞ்சம் கடைக்கு போறேன் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இவனை பாத்துக்கிறீங்களா போ போ அஞ்சு நிமிஷம் தானே குழந்தை பாத்துக்கணும் உன்னோட நான் நல்லாவே பாத்துக்குவேன் அப்படிதான் வளரணும் சமுத்து புள்ள இந்த புள்ளைய போய் சண்டி போட்டுன்றா பாரு நேற்று நாடகம் என்னாச்சுன்னு தெரியலயே கொற பண நான் பார்த்த பார்வையில பயந்து ஓட்டான் டே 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 ஏன்டாத்து போட்டுறா தூக்கி தூக்கி விசிட்டா இந்த பையன் தூக்கி போடாம கம்முன்னு உட்கார்ந்து விளாடணும் ஐயோ என்ன சத்தங்க இருக்குது ஐயோ ஐயோ எல்லாம் எனக்கு கவுத்து போட்டு வச்சுக்கிறானே அட ராமா இதுக்கப்புறம் என் கூடயே தான் உட்கார்ந்து இருக்கணும் நீ என்ன இப்படி இருக்கீங்க அந்த காலத்துல பத்து குழந்தை கூட வளர்த்திடலாம் இந்த காலத்துல ஒரு குழந்தை வளர்க்க முடியாது தெரிஞ்சா சரிதான்